ட்ரம்பா பைடனா அப்படின்னு இப்ப அமெரிக்கால போய் கேட்டா, ஓ பைடன் இதெல்லாம் செய்வாரா, பரவாயில்லையே, நம்ம தான் ஏமாந்து தோக்கடிச்சிட்டோமோ அப்படிங்கிற நினப்பு வர அளவுக்கு பைடன் தன்னோட ஆக்ரோஷமான அரசியலை செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டார். என்ன அப்படின்னா, ரஷ்யாவோட யுத்தம் அவர் போனாலும் சரி போகலைனாலும் சரி நடக்கும்டா, என்னைய வீட்டுக்கு அமிச்சா யுத்தத்தை நிறுத்திடலாமா அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட செயல் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வருஷத்துக்கு தேவையான ஆயுதங்கள் உக்ரைன் கையில இருக்கு. அதுக்கடுத்து ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுக்கான ஆயுதங்களும் தரதுக்கு தயாராயிட்டார்கள், தந்துட்டார்கள், டெலிவரி போய் சேர்ந்துருச்சு. இல்ல அதுல கையெழுத்து போட்டார். ட்ரம்ப் வந்து தடுத்தா போச்சு, தடுக்காம ட்ரம்ப் வர்றதுக்குள்ள உக்ரைனுக்குள்ள போச்சு, வெடிச்சிருச்சு. இந்த மாதிரி 1000 பேச்சு ஓடுது. ஆனா வெளிப்படையா அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சு அப்படிங்கிறதான். அப்படி தாக்குதல் நடத்தினா ரஷ்யா சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டா, ரஷ்யா தெளிவா சொல்லிட்டார்கள். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரவுமே அவர்கள் சொல்லிட்டார்கள், தாக்கிட்டீர்கள் அப்படின்னா ஒட்டு மொத்தமா இந்த ஆயுதங்கள் கொடுக்கறது யாரு? என்டையர் நேட்டோ தான். என்டையர் நேட்டோக்களும் தாக்கப்படும். பக்கத்துல இருக்கிற நாட்டுல இருந்து பிள்ளையார் சொல்லி போடுவோம். அதுக்கடுத்து எவன் சிக்கிரியோ செதறிக்கப்போ எல்லா விதமான ஆயுதங்களையும் நாங்க பயன்படுத்துவோம். இது முழுக்க முழுக்க ரஷ்யாவோட நிரந்தரத்தை, அதாவது இதுல ஏமாந்துட்டோம்னா ரஷ்யாவே இல்லாம பண்ணிடுவீங்களாட்டுக்கு, அதனால இதுல நாங்க இறங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இந்த இறங்கி அடிக்கிறது திரும்ப உக்ரைன் டார்கெட் இல்லை, நேட்டோ பக்கத்துல இருக்கக்கூடிய நேட்டோ நாட்டு எல்லைகள்ல இருந்து பிள்ளையார் சொல்லிய போடுவோம், ஆனா ஒரே நேரத்துல எல்லாரையும் தாக்குவோம் அப்படின்னு அவர்கள் அறிவிச்சிட்டார்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு வருஷத்துக்கு இல்ல, மூன்றாம் உலக யுத்தம் வந்து அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான். இவ்வளவு தூரம் இறங்கி ஏன் செய்யணும் அப்படிங்கிறதும், இவ்வளவு தூரம் இறங்கி செய்ய சிஸ்டம் ஒத்துழைக்குது அப்படின்னு ரெண்டையும் நம்ம இங்க பிரிச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா, என்னதான் அவருக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கு, எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணி கையெழுத்து போட்டு போலாம் அப்படின்னாலும், இதே மாதிரி ஈரானோட ஒரு யுத்தத்துக்கு தீவிரமா ட்ரம்ப் ஏற்பாடு பண்ணார். எப்ப தன்னோட பதவி காலம் இருக்கும்போது 1.5 வருஷத்துல இருந்து ஒரு ஏற்பாட்டிலே இருந்தார். ஆனா அவரால் அந்த யுத்தத்தை போட முடியல. கடைசி 8 மாத காலங்கள் அப்படிங்கிறது அப்ப கூட்டுப்படை தளபதியா இருந்த மார்க் மில்லி நேரடியாவே இராணுவத்துக்கு ஒரு உத்தரவு கொடுத்தார். வெள்ளை மாளிகையிலிருந்து உத்தரவு வந்தா என்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணாம எந்த ஒரு பெரும் தாக்குதல்ல ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினார். அதே 8 மாத காலங்கள்ல சீனாவோட கூட்டுப்படை தளபதியோட நடந்துராது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல ஒரு பேச்சுவார்த்தையிலே இருந்தார். இப்படி 2 பக்கம் ட்ரம்ப் போட வேண்டிய யுத்தத்தை அன்னைக்கு அந்த சிஸ்டம் தடுத்துச்சு. மார்க் மில்லி மட்டும் கிடையாது, எல்லா பேரும் இறங்கி வேலை பார்த்து தடுத்தார்கள். அதனால ட்ரம்ப் பிரச்சாரத்திலே சொன்னார், மார்க் மில்லி மாதிரி ஒரு முட்டாப்பைய அமெரிக்கா வரலாற்றுல பார்க்கவே முடியாது. நான் ஒரு பக்கம் தீவிரமா சீனாவை எதிர்க்கும் போது இவன் தீவிரமா சமாதானமா பேசி தாக்குதலை தடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா திட்டுனாரு. அதுக்கு ஒரு காரணம் சீனாவோட இவர்கள் மென்மையா போறார்கள், அதிபரை தாண்டி மென்மையா போறார்கள்னு. இன்னொன்னு தன்னோட, அதாவது அதிபரோட உத்தரவு வந்தாலும் என்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கங்கிற அளவுக்கு இவனுக்கு திமிரு இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா அப்ப அரசியல் நடந்துகிட்டு இருந்துச்சு. பைடனுக்கு அப்படி ஒண்ணுமே இல்லை. அவர் பாட்டு ஸ்மூத்தா ஒரு வருஷத்துக்கு ஆயுதத்தை தூக்கி தராரு. ஏன்டா 6 மாசம் முன்னாடி வரையும் ஆயுதம் கொடுக்க எங்க செல்ஃபே காலியா இருக்குன்னீங்களேடா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கெல்லாம் இப்ப பதிலே கிடையாது. ஒரு வருடத்துக்கு தேவையான ஆயுதங்கள் போயிருச்சு, ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்த உத்தரவும் போயிருச்சு. இது எல்லாத்தையும் அமெரிக்க சிஸ்டம் எப்படி வேடிக்கை பார்க்குன்னா, இந்த இடத்துலதான் அமெரிக்காவோட உண்மையான சிஸ்டம், அந்த வார் மிஷின், அந்த ஆயுத சந்தை, பைடன் கட்சி, அதே மாதிரி ட்ரம்ப், ட்ரம்ப்போட கட்சி, இப்படி எல்லா பக்கத்துலையும் இறங்கி வேலை செய்யறனால தான் இந்த யுத்தத்தை தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிறத கண்டினியூ பண்றதுக்கு ஆயுத விற்பனையை ஏற்கனவே சுகத்தை பார்த்தாச்சு. அதனால இன்னமும் கூடுதலா அந்த மைலேஜை எடுத்துக்கிட்டே போறதுக்காக ஃபுல்லா கிரீன் சிக்னல், எல்லா டிராஃபிக்கையும் கிளியர் பண்ணி விஐபியை கூட்டு போற மாதிரி யுத்தத்தை கொண்டு போயிருவோம், ஆயுத சந்தையில பெரிய மைலேஜ் எடுத்துருவோம்னு முடிவு பண்ணிட்டார்களாட்டுக்கு. அதோட விளைவு தான் பைடனுக்கு இவ்வளவு ரூட்டு கிளியர் ஆகுது. அதே சமயம் பைடனை இங்க சொல்லணும், தன்னோட அரசியல் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஆளுமை தான், என்னோட அரசியல்ல நான் மிகப்பெரிய ஆளுமை தான் நிரூபிச்சிட்டாரு. இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு வருத்தம். பைடன் இவ்வளவு தூரம் ரஷ்யா பக்கம் ஃபோக்கஸ் பண்ணதை விட்டுட்டு தைவான் சீனான்னு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா சீனாக்கார நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்க ராணுவம் நேரடியா இறங்கும் அப்படின்னு 3க்கும் மேற்பட்ட முறை கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணாத குறையா மனுஷன் சொன்னார். சீனா பையன் மட்டும் சிக்கியிருந்தானா இந்த ஆள் வீட்டுக்கு போகும்போது கூட சீனாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல என்னத்தையாச்சும் பண்ணி விட்டு போயிருப்பாராட்டுக்கு. சீனா அமெரிக்காவோட ஒரு யுத்தத்திலேயே தன்னோட முழு வாழ்வாதாரத்தை இழந்துட்டு நின்றுருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் பாதிப்பு, இதெல்லாம் தனி கதை. ஏன்னா இது நடக்கலை, பைடன் போயிட்டாரு. இருந்தாலும் சீனாவை நோக்கி நகர்ந்திருந்தா ஆட்டமே வேற விதமா இருந்திருக்கும். பைடன் மோசமான அரசியல்வாதி அப்படின்னு அமெரிக்காக்குள்ள எழுதுறாங்களோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு வெளியிலையும் எழுதலாம். அந்த அளவுக்கு மனுஷன் கிளம்பும் போது சேட்டையை பண்ணிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.